ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 5/6/1977. அவ்யக்த பாப்தாதா, மதுபன். ஆன்மீக வாழ்க்கையின் கடமையே விகாரியை நிர்விகாரியாக ஆக்குவதாகும். பாப்தாதா கேட்குறாங்க, எப்பொழுதும் தன்னை உலக மாற்ற காரியத்தில் சகயோகியாக இருந்து அதே ஈடுபாட்டோடு இருக்கிறேன் அப்படின்னு புரிந்து நடந்துக்கிறீங்களான்னு கேட்குறாங்க. எது பாப்தாதாவினுடைய காரியமோ அதுவே என்னுடைய காரியம் என்ற இந்த நினைவு இருக்குதான்னு கேட்குறாங்க. எப்படி தந்தை அனைத்து சக்திகள் மற்றும் குணங்களின் கடலாக இருக்கிறாங்களோ அதே மாதிரி தன்னையும் நிரம்பியவராக அனுபவம் செய்கிறீங்களான்னு கேட்குறாங்க. தன்னுடைய பலகீனமான எண்ணம் மற்றும் சமஸ்காரத்தை மாற்றம் செய்யும் சக்தியில் பலம் வந்திருக்குதான்னு கேட்குறார். ஏன்னா எதுவரை தன்னை மாற்றிக்கொள்ளும் சக்தியில் பலம் இல்லையோ அதுவரை உலக மாற்றத்தை செய்ய முடியாது. ஆகையினால இதுவரை எந்த அளவு மாற்றம் ஏற்பட்டிருக்குது அப்படின்னு தன்னை பாருங்க. எண்ணத்தில், வார்த்தையில், காரியத்தில் லௌகீகத்திலிருந்து அலௌகிகமாக எத்தனை சதவிகிதம் ஆகியிருக்குது? லௌகீகத்தை அலௌகிகமாக ஆக்குவதுதான் பரிவர்த்தனை ஆகும். இந்த சக்தி அனுபவம் ஆகுதா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. எந்த ஒரு லௌகீக பொருள் மற்றும் நபரை பார்த்தும் அலௌகிக சொரூபத்தில் பரிவர்த்தனை செய்ய தெரியுதான்னு கேட்குறாங்க பாபா. பார்வையை, உள் உணர்வை, எண்ண அலைகளை, வாயுமண்டலத்தை லௌகீகத்திலிருந்து அலௌகிகமாக மாற்றும் பயிற்சி இருக்குதா? எப்போ பிராமணர்களுடைய ஜென்மமே அலௌகிகமாக இருக்குது அப்படின்னா எப்படி அலௌகிக ஜென்மம், அலௌகிக தந்தை, அலௌகிக பரிவாரம் இருக்குதுன்னா அதே மாதிரி செய்யும் காரியமும் அலௌகிகமாக இருக்குதா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. பிராமண வாழ்க்கையினுடைய விசேஷ காரியமே லௌகிகத்தை அலௌகிகமாக ஆக்குவது. தன்னுடைய ஜென்மத்தின் காரியத்தின் கவனம் இருக்குதா அப்படின்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி லௌகீகத்தை அலௌகிகமாக மட்டும் மாற்றுவதற்கான முயற்சியே அனைத்து பிரச்சனைகளில் இருந்தும் அனைத்து பலகீனங்களை இருந்தும் விடுவிக்க முடியும். அமிர்த வேளையிலிருந்து இரவு வரை என்னென்ன பார்க்குறீங்க, கேட்குறீங்க, நினைக்கிறீங்க மற்றும் காரியம் செய்கிறீங்களோ அவைகளை லௌகிகத்திலிருந்து அலௌகிகமாக மாற்றம் செய்யுங்க. இந்த பயிற்சி சுலபமானது, ஆனால் கவனம் வைப்பதினுடைய அவசியம் இருக்குது.
எப்படி உடலுக்கு தேவையான காரியங்களாகிய உணவு அருந்துவது, தண்ணீர் குடிப்பது, நடப்பது ஆகியவற்றை இயல்பாகவே சுலபமான முறையில் செய்து கொண்டு இருக்கீங்க. அப்படி உடலுக்கான காரியங்களையும் சேர்த்து ஆத்மாவினுடைய மார்க்கம், ஆத்மாவினுடைய உணவு, ஆத்மாவினுடைய முயற்சி, அதாவது நடப்பது, ஆத்மாவாக சுற்றி வருவது, ஆத்மாவினுடைய ரூபத்தை பார்ப்பது மற்றும் ஆத்மாவினுடைய ரூபத்தை பற்றி என்ன நினைப்பது என்ற இவற்றை கூடவே செய்து கொண்டு இருக்கீங்க அப்படின்னா லௌகீகத்திலிருந்து அலௌகீக வாழ்க்கையை சகஜமாக அனுபவம் செய்வீங்கன்னு சொல்கிறாங்க பாபா. எந்த ஒரு லௌகீக நடவடிக்கைகளை ஒரு கருவியாக இருந்து செய்து கொண்டே தன்னுடைய லௌகீக காரியத்தினுடைய ஈர்ப்பு மற்றும் சுமை தன் பக்கம் ஈர்க்காது. எப்படி லௌகீக காரியம் நடந்த போதிலும் அலௌகீக காரியத்தினுடைய காரணமாக இரட்டை வருமானத்தினுடைய அனுபவம் ஏற்படுது என்று அந்த மாதிரி அனுபவம் செய்வீங்க. அலௌகிக சொரூபமே ட்ரஸ்டி அப்படிங்கிறாங்க பாபா. ட்ரஸ்டியாகி காரியம் செய்கிறதுனால என்ன ஆகும், எப்படி ஆகும் அப்படிங்கிற இந்த சுமை முடிவடைஞ்சிருது. அலௌகிக சொரூபம் அப்படின்னா தாமரை மலருக்கு சமம். எப்படிப்பட்ட கீழான தரம் தாழ்ந்த சூழ்நிலை இருந்தாலும் என்ன அலைகள் இருந்தாலும் எப்பொழுதும் தாமரை மலருக்கு சமமாக இருப்பது. லௌகிக சேற்றில் இருந்தபோதும் விலகி, அதாவது ஈர்ப்பிலிருந்து விலகி மற்றும் எப்பொழுதும் தந்தையினுடைய அன்புக்குரியவராக அனுபவம் செய்வாங்க. எந்த விதமான மாயா நிறைந்த, அதாவது விகாரங்களினுடைய வசமாகிய நபரனுடைய நெருக்கத்தினால அவர் வசமாக மாட்டார். ஏன்னா தன்னுடைய அலௌகிக காரியமாகிய வசமடைந்திருக்கும் ஆத்மாக்களை பந்தனத்திலிருந்து பந்தனமற்றவராக ஆக்குவது, விகாரியிலிருந்து விகாரமற்றவராக ஆக்குவது, அதாவது லௌகிகத்திலிருந்து அலௌகிகமாக ஆக்குவது எப்பொழுதுமே நினைவிருக்கும். இதுதான் அலௌகிக வாழ்க்கையில் நாம் செய்யும் காரியம் அப்படிங்கிறாங்க பாபா. வசமடைந்திருக்கும் ஆத்மாவை விடுவிப்பவர், அவரே வசமாக முடியாது. நாம் அனைவருமே ஒரு தந்தையினுடைய குழந்தை, ஆன்மீக சகோதரர்கள். இந்த ஆன்மீக பார்வை நினைவிருப்பதனால தேகதாரி பார்வை, அதாவது லௌகிக பார்வை, எதன் மூலம் விகாரங்களினுடைய உற்பத்தி ஆகுதோ அந்த விதையே அழிஞ்சிடும். எப்பொழுது விதை அழிந்துருச்சு அப்படின்னா பின்பு அநேக விதமான விஸ்தாரம் அப்படிங்கிற விகாரங்களினுடைய மரம் இயல்பாகவே அழிஞ்சிரும். இன்று வரையிலும் அநேக குழந்தைகள்கிட்ட இருந்து பார்வை சஞ்சலமாகுது மற்றும் பார்வை தீயதாக ஆகுது அப்படிங்கிற புகார் இருக்குது. ஏன் இப்படி இருக்குது? எப்போ லௌகிக தேகம், அதாவது உடல்ல அலௌகிக ஆத்மாவை பார் அப்படின்னு தந்தையினுடைய கட்டளை இருக்குது அப்படின்னா பின்பு உடலை ஏன் பார்க்குறீங்க?
ஒருவேளை பழக்கம் அப்படின்னு சொல்கிறீங்க, பழக்கத்தினால கட்டாயப்படுத்தப்படுறீங்க மற்றும் அற்ப காலத்தின் ஏதாவது ஒரு ரசனையின் வசமாகிடுறீங்க. இதன் மூலம் ஆத்மா பரமாத்மா பிராப்தியினுடைய ரசனையில் இதுவரையிலும் அனுபவி ஆகலைன்னு சொல்கிறாங்க பாபா. பரமாத்மா பிராப்தியினுடைய ரசனை மற்றும் தேகதாரி கர்மேந்திரங்கள் மூலமாக அற்ப காலத்துக்கு பிராப்தியாகும் ரசனை, இதனுடைய மிகப்பெரிய வித்தியாசத்தை அனுபவம் செய்யலை. எப்போ அற்ப காலத்தின் காதின் ரசனை, வாயின் ரசனை, கண்களின் ரசனை மற்றும் ஏதாவது கர்ம இயந்திரத்தினுடைய ரசனை ஈர்க்குது அப்படின்னா அந்த நேரம் இந்த மிகப்பெரிய வித்தியாசத்தின் இயந்திரத்தை உபயோகப்படுத்துங்கன்னு சொல்கிறாங்க பாபா. எப்போ இந்த தேகத்தினுடைய கவர்ச்சி, தேகத்தினுடைய பார்வை, தேகம் மூலமாக பிராப்தியாக இருக்கும் இந்த ரசனை பாம்புக்கு சமமாக நிரந்தரமாக அழிக்கக்கூடியது என்று ஏற்கனவே சொல்லியிருக்கும். இது பாம்பின் விஷமா அல்லது கவர்ந்திழுக்கும் ரசனையா? இருந்தும் அமிர்த ரசனையை விட்டுட்டு விஷத்தின் பக்கம் ஈர்க்கப்படுவது என்ற இதை என்னென்னு சொல்லலாம் அப்படின்னு கேட்குறாங்க பாபா. அந்த மாதிரியானவரை ஞானம் நிறைந்தவர் மற்றும் மாஸ்டர் சர்வசக்திவான் என்று சொல்வோமா? வசமாகி இருக்கும் ஆத்மா எப்பொழுதும் பலகீனமாக மற்றும் தன்மேல் அதிருப்தியாக இருப்பாங்க. இந்த காரணத்தினால லௌகிகத்தை அலௌகிகத்தில் மாற்றம் செய்யுங்கிறாங்க பாபா. முதல் பாடமான நான் ஆத்மா அப்படிங்கிற அந்த நினைவை உறுதியாக்குங்க. ஆத்மா இந்த உடல் மூலமாக யாரை பார்க்கும்? ஆத்மா ஆத்மாவை தான் பார்க்குமே அன்றி உடலை அல்ல. ஆத்மா கர்மேந்திரியங்கள் மூலமாக காரியம் செய்து, அப்படி மற்ற ஆத்மாக்களையும் காரியம் செய்து கொண்டு இருப்பதை பார்த்து இந்த ஆத்மாவும் காரியம் செய்து கொண்டு இருக்குது என்ற நினைவு இருக்கும். அந்த மாதிரி ஆன்மீக பார்வை உடையவராகி யாரை பார்த்தாலும் ஆத்மாவினுடைய ரூபத்திலேயே பாருங்க. இந்த பயிற்சியினுடைய குறை இருக்கிற காரணத்தினால பார்வை சஞ்சலமாகுது. அவரே முதல் பாடத்தை உறுதியாக்கலை, மேலும் மற்றவர்களுக்கு பாடம் கற்பிக்க தொடங்கிட்டார். இந்த காரணத்தினால தன்மேல் கவனம் குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க பாபா. மற்றவர்களுக்காக கவனம் அதிகமாக இருக்குது, தன்னை பார்ப்பதற்கான பயிற்சி குறைவாக இருக்குது. மற்றவர்களை பார்க்குறீங்க அப்படின்னா அலௌகிகத்துக்கு பதிலாக லௌகிக ரூபம்தான் தென்படுது.
தன்னுடைய பலகீனங்களை குறைவாக பார்க்குறீங்க, மேலும் மற்றவர்களுடைய பலகீனங்களை அதிகமாக பார்க்குறீங்க. அலௌகிக உள் உணர்வு, அதாவது ஒவ்வொருவருக்காகவும் சுப பாவனை மற்றும் நன்மை பயக்கும் பாவனையோடு தொடர்பில் வருவது என்ற இதைதான் ஆன்மீக வாழ்க்கையின் ஆன்மீக உள் உணர்வு என்று சொல்றது. ஆனால் ஆன்மீக உள் உணர்வுக்கு பதிலாக உலகிய உள் உணர்வு, அவகுணங்களை தாரணை செய்யும் உள் உணர்வு, பொறாமை மற்றும் வெறுப்பை தாரணை செய்யும் உள் உணர்வின் காரணமாக ஆன்மீக வாழ்க்கையில் ஆன்மீக பரிவாரம் மூலமாக ஆன்மீக சகயோகத்தின் குஷி, ஆன்மீக அன்பின் பிராப்தியினுடைய சக்தியை பிராப்தி செய்ய முடியல. இந்த காரணத்தினால உலகியல் உள் உணர்வையும் ஆன்மீக உள் உணர்வில் மாற்றம் செய்யுங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. அப்படி முயற்சி செய்வதில் பலகீனம் இருப்பதற்கான காரணம் லௌகீகத்தை அலௌகிகத்தில் மாற்றம் செய்ய தெரியல. லௌகீக சம்பந்தத்திலும் அலௌகிக சம்பந்தம், அதாவது ஆன்மீக சகோதரன் சகோதரியுடைய நினைவை வைங்க. எந்த விதமான சம்பந்தத்தின் பக்கம் லௌகீக சம்பந்தத்தில் ஈர்ப்பு இருக்குது, அதாவது பற்றுதலினுடைய பார்வை செல்லுது அப்படின்னா லௌகீக சம்பந்தத்தினுள் தந்தையோடு அனைத்து அழியாத சம்பந்தத்தினுடைய நினைவு மற்றும் தந்தையினுடைய அனைத்து உறவுகளின் அனுபவத்தின் ஞானம் குறைவாக இருக்கிற காரணத்தினால புத்தி லௌகீக சம்பந்தத்தின் பக்கம் அலையுது. ஆகையினால் அனைத்து சம்பந்தங்களின் அனுபவியானவராக ஆகுங்கன்னு சொல்கிறாங்க பாபா. பிறகு லௌகீக சம்பந்தத்தின் பக்கம் ஈர்ப்பு இருக்காது. முழு நாள் நடவடிக்கைகளினிடையே லௌகீக மற்றும் அலௌகீகத்தினுடைய வித்தியாசத்தை நினைவில் வச்சிங்க அப்படின்னா லௌகீகத்திலிருந்து அலௌகிகம் ஆயிடும். பிறகு இந்த புகார் முடிவடைந்துடும் சொல்கிறாங்க பாபா. மீண்டும் மீண்டும் ஒரே புகார் செய்வது எதை நிரூபிக்குது? அலௌகிக வாழ்க்கையினுடைய அனுபவம் இல்லை என்பதை தானே. ஆகவே இப்போ தன்னை மாற்றிக்கொண்டே உலகத்தை மாற்றுபவராக ஆகுங்க. புரிந்ததா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. மிக சிறிய விஷயம் புரிவதில்லையா? மிக பெரிய கான்ட்ராக்டையும் எடுத்திருக்கீங்க, உலகத்துக்கு மிகப்பெரிய சவாலை கொடுத்திருக்கீங்க. ஒரு வினாடியில் முக்தி, ஜீவன் முக்தி கொடுப்போம் அப்படிங்கிற சவால் விடுறீங்க இல்லையா? அழைப்பிதழில் என்ன எழுதுறீங்க? ஒரு நொடியில் தந்தை கிட்டிருந்து ஆஸ்தியை வந்தடையுங்க மற்றும் முக்தி, ஜீவன் முக்தியின் அதிகாரி ஆகுங்க. அப்படி உலகத்துக்கு சவால் விடுறவங்க தன்னுடைய உள் உணர்வு பார்வையை மாற்றம் செய்ய முடியாதா அப்படின்னு கேட்குறாங்க பாபா.
மாற்றம் செய்த பிறகே விடுவோம், அதாவது வெற்றியாளர் ஆகியே காண்பிப்போம் என்று தனக்கே சவால் கொடுங்கிறாங்க பாபா. நல்லது. ஒவ்வொரு எண்ணம், நேரம், உறவு மற்றும் நெருக்கம் ஆகியவற்றில் லௌகீகத்தை அலௌகீகமாக ஆக்கக்கூடிய அலௌகீக பிராமண வாழ்க்கையின் அனுபவியான உலக மாற்றத்தின் கூடவே சுய மாற்றம் மூலமாக உலகத்துக்கு சரியான வழி காண்பிக்கக்கூடிய எப்பொழுதும் தந்தையின் அனைத்து உறவுகளின் அனுபவியான அனைத்து பிராப்திகளின் ரசனையில் மூழ்கி இருக்கக்கூடிய ஒரு தந்தையை தவிர வேறு யாரும் இல்லை என்ற அனுபவம் செய்யக்கூடிய அனுபவியானவர்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்கிறாங்க. நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். பார்ட்டிகளோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. ட்ரஸ்டியின் முக்கிய லட்சணமாக என்ன தென்படும் கேட்குறாங்க பாபா. யார் ட்ரஸ்டியாக இருப்பாங்களோ அவங்க எப்பொழுதும் ஒவ்வொரு விஷயத்திலும் லேசாக அனுபவம் செய்வாங்க. இதுதான் அவருடைய முக்கியமான லட்சணம். டபுள் லைட்டாக அனுபவம் செய்வாங்க. உடலின் உணர்வுக்கான சுமையும் இல்லாமல் இருக்கணும். இதைத்தான் ட்ரஸ்டி அப்படின்னு சொல்கிறது. ஒருவேளை தேக உணர்வினுடைய சுமை இருக்குது அப்படின்னா ஒரு சுமையின் கூடவே அநேக விதமான சுமை வந்துடும். இந்த சுமைகளில் இருந்து விலகி இருப்பதற்கான சாதனம் ட்ரஸ்டி நிலை. ஆகையினால தேக உணர்வில் எவ்வளோ நேரம் இருக்கிறோம் என்று இதை சோதனை செய்யுங்கிறாங்க பாபா. எப்போ தந்தையின் குழந்தை ஆகிட்டீங்க அப்படின்னா உடல், மனம், பொருளையும் சேர்த்து தந்தையினுடைய குழந்தையாக ஆகிவிடுங்களேன். அனைத்தையும் தந்தைக்கு கொடுத்துட்டீங்க இல்லையா? எப்போ கொடுத்துட்டீங்க அப்படின்னா தன்னுடையது என்பது எங்கே இருக்குது? எப்போ தன்னுடையது இல்லை அப்படின்னா எந்த விஷயத்தினுடைய மரியாதை வேண்டும்? ஒருவேளை மரியாதை வேண்டும் என்பது இருந்தால் இதிலிருந்து கொடுத்து விட்டு பின்பு எடுத்துக்கொள்றீங்க அப்படிங்கிறது நிரூபணமாகுது. இப்போ கொடுத்தீங்க, அடுத்த நேரம் எடுத்துக்கிட்டீங்க. இந்த விளையாட்டை விளையாடுறீங்க. ட்ரஸ்டி அப்படின்னா என்னுடையது என்பது இல்லாத நிலை. எப்போ என்னுடையது என்பது இல்லாமல் ஆயிடுமோ அப்போ பற்றுதலும் முடிவடைந்து விடும் இல்லையா? ட்ரஸ்டி பந்தனம் உள்ளவராக அன்றி சுதந்திர ஆத்மாவாக இருப்பாங்க. எந்த ஒரு ஈர்ப்பினுடைய வசமாவது கூட ட்ரஸ்டி நிலை இல்லை. ட்ரஸ்டி அப்படின்னா சுதந்திரமானவங்க.
சேவை ஸ்தானத்தில் சேவையின் பொறுப்பாளர் அப்படிங்கிற ரூபத்தில் இருக்கும் ஆத்மாக்களை அன்றி யாரும் என்னுடைய லௌகிக பரிவாரத்தை சேர்ந்தவங்க அல்ல என்பது எப்பொழுதும் புத்தியில் இருக்கணும். அனைவரும் ஆன்மீக சேவாதாரிகள். சிலர் சேவை செய்வதற்கு பொறுப்பாளராக இருக்கிறாங்க. சிலருக்கு சேவை செய்யணும், லௌகிக சம்பந்தம் கூட சேவைக்காகத்தான் கிடைச்சிருக்குது. இவர் என்னுடைய மகன் அல்லது மகள் என்று அப்படி இல்லை, சேவையின் காரணமாக இந்த சம்பந்தம் கிடைச்சிருக்குது. நான் கணவன், தந்தை, சித்தப்பா என்ற இந்த உறவு முடிவடைந்திடணும். பின்பு ட்ரஸ்டியாக முடியும். எப்பொழுது என்னுடையது என்பது இருக்குதோ அப்போ நினைவானது மறந்த நிலையின் ரூபம் எடுத்துடுது. ஒருவேளை என்னுடையது முடிந்து விட்டது அப்படின்னா பற்றுதலை வென்றவராகி விடலாம். பற்றுதலை வென்ற நிலை அப்படின்னா நினைவு சொரூபமாகும். பற்றுதல் தான் மாதர்களுக்கு மிகப்பெரிய சோதனை. ஒருவேளை மாதர்கள் பற்றுதலை வென்றவர்களாகிட்டாங்க அப்படின்னா வரிசையின் முன்னுக்கே இருப்பாங்க. பாண்டவர்களுக்கு நம்பர் 1 ஆவதற்காக என்ன முயற்சி செய்யணும் அப்படின்னு கேட்குறாங்க பாபா. பாண்டவர்கள் ஒருவேளை ஒருவரின் ரசனையின் நிலையில் ஒருமித்த புத்தி உடையவராகிட்டாங்க அப்படின்னா நம்பர் 1 ஆயிடுவாங்க. பாண்டவர்களுடைய புத்தி மிக அதிகமாக அங்கு இங்கு அலைவதாக இருக்கும். ஆகையினால பாண்டவர்களுடைய புத்தி ஒருமுனைப்பட்டதாக விட்டது அப்படின்னா நம்பர் 1 ஆயிடுவாங்க. பொதுவாகவே பாண்டவர்களுக்கு வீட்டில் கூட ஒரு இடத்தில் அமர்வதற்கான பழக்கம் இருப்பதில்லை. ஸ்திரமாகி ஒரு இடத்தில் அமர மாட்டாங்க. எழுவாங்க, போவாங்க, வருவாங்க, இந்த பழக்கம் இருக்கும். புத்திக்கும் ஓடுவதற்கான பழக்கம் ஏற்பட்டுடுது. அதன் பாதிப்பு புத்தியில் தான் வருது. அதனுடைய பாதிப்பு புத்தியில் தான் வருது. சக்கரவர்த்தி ஆகணும் அப்படின்னா இப்படி சக்கரம் அடிக்கணும், அதாவது சுற்றி வரணும் என்று நினைக்கலையே. இப்படி வீணாக சுற்றி வராதீங்க, சுயதர்சன சக்கரதாரியாக ஆகுங்கிறாங்க பாபா. பரதர்ஷன், அதாவது மற்றவர்களை பார்க்கும் சக்கரதாரியாக ஆகாதீங்க. மற்றவர்களை பார்க்கும் சக்கரதாரியாக ஆகாதீங்க. அனைவரும் தன்னுடைய புதிய வாழ்க்கை, அதாவது பிராமண வாழ்க்கையின் உயர்ந்ததிலும் உயர்ந்த போதையில் இருக்கிறீங்களா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அனைத்தையும் விட உயர்ந்த வாழ்க்கை பிராமண வாழ்க்கை. புது ஜென்மம் உயர்ந்ததிலும் உயர்ந்த பிராமண ஜென்மம். அதைத்தான் ஆன்மீக ஜென்மம் அப்படின்னு சொல்கிறோம். அப்படின்னா இந்த போதை இருக்குதா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. உயர்ந்ததிலும் உயர்ந்த ஆத்மாக்களினுடைய எண்ணம், காரியம் எப்பொழுதும் சாதாரணமானதாக இல்லாமல் உயர்ந்ததாக இருக்கும். எப்படி உலகத்தில் கூட ஒருவேளை ஏதாவது செல்வந்தர் பிச்சைக்காரனுடைய காரியம் செய்கிறார் அப்படின்னா என்ன ஆகும்?
அனைவரும் சிரிப்பாங்க இல்லையா? அப்படி உயர்ந்த காரியத்துக்கு பதிலாக சாதாரண காரியம் செய்கிறாங்க அப்படின்னா அனைவரும் என்ன சொல்வாங்க? ஆகையினால பிராமணன் ஒரு பொழுதும் வீணான எண்ணம் மற்றும் வீணான காரியத்தை செய்ய முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க பாபா. கேட்ட பிறகு கேட்டதை சொரூபத்தில் கொண்டு வருவது அப்படின்னா நிரப்புவது. கேட்ட பிறகு கேட்டதை சொரூபத்தில் கொண்டு வருவது அப்படின்னா நிரப்புவது. சொல்வதோ பரம்பரையாக வந்து கொண்டு இருக்குது. ஆனால் சங்கமயுகத்தினுடைய விசேஷமே சொரூபத்தில் கொண்டு வந்து உலகத்துக்கு காண்பிக்கணும். சொல்பவர்களும் அதிகமாக இருக்கிறாங்க. ஆனால் சொரூபத்தில் கொண்டு வர்றவங்க கோடியில் சிலர் தான். அப்படி நீங்கள் சொரூபத்தில் கொண்டு வருபவர்களை அன்றி கூறுபவர்கள் அல்லங்கிறாங்க பாபா. என்ன கேட்டிருக்கிறோமோ அதை எந்த அளவு சொரூபத்தில் கொண்டு வந்திருக்கிறோம் அப்படின்னு பார்க்கணும். சொரூபத்தில் கொண்டு வருபவரே எந்த மூர்த்தின்னு சொல்லலாம்? சாட்சாத் மற்றும் சாட்சாத்கார மூர்த்தி. அப்படின்னா நீங்கள் சாட்சாத்கார மூர்த்தி தான் இல்லையா அப்படின்னு பாபா கேட்குறாங்க. தன்னையும் சாட்சாத்காரம் செய்விப்பவர் மற்றும் தன் மூலமாக தந்தையினுடைய சாட்சாத்காரமும் செய்விப்பவர். தன்னுடைய சாட்சாத்காரம் அப்படின்னா மற்றவர்களுக்கும் தன்னுடைய ஆத்மீக சொரூபத்தினுடைய சாட்சாத்காரம் செய்விப்பவர். அந்த மாதிரி சாட்சாத்காரம் செய்விப்பவரைத்தான் சொரூபமானவர் என்று சொல்றதுன்னு சொல்கிறாங்க பாபா. நீங்கள் அனைவரும் அப்படித்தான் இருக்கிறீங்க இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. நல்லது. வரதானம். பிராமண வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியும் சுகம் நிறைந்த நிலையை அனுபவம் செய்யக்கூடிய சம்பூர்ண பவித்ர ஆத்மா ஆகுக. சம்பூர்ண பவித்ர ஆத்மாவாக ஆகணும் அப்படின்னா பிராமண வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியும் சுகம் நிறைந்த நிலையை அனுபவம் செய்யணும். பாபா சொல்கிறாங்க, தூய்மையைத்தான் சுகம் சாந்தியினுடைய பிறப்பிடம் அப்படின்னு சொல்கிறது. தூய்மையின்மையானது துக்கம் அமைதியின்மையினுடைய அனுபவம் செய்விக்கும். பிராமண வாழ்க்கை அப்படின்னா ஒவ்வொரு நொடியும் சுகம் நிறைந்த நிலையில் இருப்பாங்க. துக்கமானதாக தென்பட்டால் கூட எங்கு தூய்மையினுடைய சக்தி இருக்குதோ அங்கு துக்கத்தினுடைய அனுபவம் ஆக முடியாது. தூய்மையான ஆத்மாக்கள் மாஸ்டர் சுகம் கொடுப்பவர்களாகி துக்கத்தை ஆன்மீக சுகத்தின் சூழ்நிலையில் மாற்றம் செஞ்சிருவாங்கன்னு சொல்கிறாங்க பாபா. ஸ்லோகன்: சாதனங்களை உபயோகித்து கொண்டே சாதனாவை, அதாவது இடைவிடாத பயிற்சியை அதிகரிப்பது தான் எல்லைக்கு அப்பாற்பட்ட வைராகிய உள் உணர்வு. எல்லைக்கு அப்பாற்பட்ட வைராகிய உள் உணர்வுனா பாபா சொல்கிறாங்க, சாதனங்களை உபயோகிங்க, அதை உபயோகிச்சுக்கிட்டே சாதனாவை, அதாவது இடைவிடாத பயிற்சியை அதிகரிங்க அப்படிங்கிறாங்க பாபா. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.